வணக்கம், நான் selvakumar பேசுகிறேன். இது selvakumar vaanilai arikkai. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இது selvakumar வானிலை அறிக்கையை எதிர்நோக்கி இருக்கும் விவசாயிகளுக்கும் மக்களுக்குமான வானிலை அறிக்கை. அனைவரும் கேட்டு அறிந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை. வானிலை அறிக்கை தற்பொழுதைய நிலவரம், அதாவது தென்சீன கடலிலிருந்து தாய்லாந்து கடை கடந்து வந்த பபுக் புயல் தற்பொழுது அந்தமான் தலைநகர் போர்ட் பிளேயருக்கு கிழக்கு தென்கிழக்கே முன்னூற்று ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது. மேலும் குளிரலையை தமிழகத்திற்கு கொண்டு வரும் உயரழுத்தம் எனப்படும் வெஸ்டர்ன் சாரி ஆன்டிசைக்ளோன் இந்தியாவின் மையப்பகுதியில், அதாவது ஒடிசா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம் பகுதியில் நிலை கொண்டு ஒட்டுமொத்த இந்தியாவின் மீதும் நீடிக்கிறது. அடுத்தபடியாக வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் பனிப்புயல் இமயமலையின் காஷ்மீர், ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் மற்றும் நேபாளம் வரை, நேபாளத்தோட வடக்கு திபெத் வரை நீடிக்கிறது. காற்று சுழற்சி நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் சோமாலியா முதல் சுமத்ரா வரை நீடிக்கின்றன. இதன் காரணமாக ஏற்படும் வானிலை, அதாவது தற்பொழுது அந்தமானுக்கு கிழக்கு தென்கிழக்கே நீடித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பபுக் புயல் மணிக்கு தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் சுழன்று கொண்டிருக்கிறது. இது மேற்கு வடமேற்காக நகர்ந்து இன்று மாலை போர்ட் பிளேயர், அதாவது போர்ட் பிளேயர் இருக்கக்கூடிய தீவுகளுக்கு மையமாக வைத்து அனைத்து தீவுகளுமே வடக்கு உள்ள அந்தமான் வடக்கு தீவுகள் அனைத்தையுமே எண்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் தாக்கும். தொண்ணூத்தைந்து வரைக்கும் கெஸ்டிங் இருக்கலாம். இந்த புயல் கரை கடந்து, அந்தமான் கரை கடந்து வங்கக்கடலின் மையப்பகுதி வரை கூட வர வாய்ப்பு இருக்கிறது. அதாவது இன்னும் சொல்லணும், கண்டிப்பாக வடகிழக்கு வங்கக்கடல், வடக்கு வங்கக்கடல் பகுதிக்கு வந்து இந்திய பகுதிக்கு, அதாவது அந்தமான் பகுதி இந்திய பகுதி தான். அந்தமான் ப இந்திய பகுதியின் அந்தமான் பகுதியை தவிர தீபகற்ப பகுதிக்கு நுழைய விடாமல் ஆன்டி cyclone தடுக்கும் என்பதனால் இது திசை மாறி மியான்மர் நோக்கு மியான்மர் நோக்கி திரும்பும். பிறகு அங்கிருக்கும் கடல் வெப்பநிலை மிக குறைந்த வெப்பநிலை காரணமாக படிப்படியாக செயலிழந்து மியான்மர் கரையை நெருங்கி எதுவும் இல்லாமல் போய்விடும். இது புயலோட நிகழ்வு. குளிரலை நிகழ்வு என்னாகும்? ஆன்டி cyclone தமிழகத்தின் நில, அதாவது இந்திய நிலப்பகுதியில் நீடித்து கொண்டு வட இந்தியாவில், அதாவது இமயமலை மீது இருக்கக்கூடிய அந்த பனிப்புயலின் குளிரலையை எடுத்துக்கொண்டு மாலத்தீவு வரை, இலங்கை வரை கொண்டு செல்கிறது. இதன் காரணமாக தற்பொழுது நீலகிரி மாவட்டத்தில் நாலு டிகிரி நாலு டிகிரி வரையும், மேலும் கேரளாவில் மூணாறு போன்ற பகுதியிலெல்லாம் மூன்று டிகிரியும், வால்பாறை போன்ற பகுதியில் ஐந்து நான்கு டிகிரியும், கொடைக்கானலிலே ஐந்து டிகிரியும் வெப்பநிலை நிலவுகிறது ஆங்காங்கே. இந்த வெப்பநிலை ஐந்து நாலு என்பது ஒரு டிகிரி வென்றால் கூடுதலாக சற்று உயரும். ஏன்னா ஆன்டி சைக்ளோனோட தீவிரம் சற்று குறைந்திருக்கும், வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸோட தீவிரம் சற்று குறைந்திருக்கும்னா ஒரு டிகிரி, அதாவது நாலு என்பது ஐந்து டிகிரியாக இருக்கும். ஆகவே குளிரலை என்பது குளிரோட அளவு கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் குளிர் இருந்து கொண்டே இருக்கும். ரொம்ப உள்ள டிஸ்டர்பன்ஸ், ரொம்ப உள்ள குளிர் குறையாது, ஒரு டிகிரி. அதாவது கொடைக்கானல், ஊட்டி, வால்பாறை, மூணாறு போன்ற பகுதிகளில் நிலவக்கூடிய அந்த இலை மீது உறையக்கூடிய உறைபனி தொடர்ந்து இருந்து கொண்டு தான் இருக்கும். இதில் நான்கு டிகிரி என்பது ஆறு டிகிரியாக இருக்கும், அவ்வளவுதான். உறைபனியோட அளவு, அந்த இலை மீது உறையக்கூடிய உறைபனி, அதாவது ஐஸ் ஆகாது, ஜீரோ டிகிரி ஆகாது, அதாவது தண்ணீர் நீர்நிலைகள் ஜீரோ டிகிரி ஆகாது, ஐஸ் ஆகாது. ஆனால் பனி படரும். அந்த பனி படரும் என்பது நாலு டிகிரியில் பனி படர்ந்துக்கிட்டு இருக்கு, இப்போ ஆறு டிகிரியில் கொஞ்சமாக பனி படரும். இது தொடர்ந்து நீடித்து கொண்டு தான் இருக்கும். இம்மாத இறுதி வரைக்குமே நீடிக்க வாய்ப்பு இருக்கிறது. குளிரும் இம்மாத இறுதி வரைக்கும் நீடிக்கிருக்கும். ஏன்னா இந்த ஆன்டி cyclone தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கும். இதன் காரணமாக தமிழகத்திற்கு மழை வாய்ப்பு என்பது தூறலாகத்தான் இருக்கும். அதுவும் இந்த நிகழ்வு, அதாவது ஏழாம் தேதி வரக்கூடிய நிகழ்வு, எட்டாம் தேதி வரக்கூடிய நிகழ்வு வந்து மியான்மர் நோக்கி செல்வதன் காரணமாக அடுத்து பொங்கல் நாளில் ஒரு நிகழ்வு ஒன்று வரும். அது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில், அதாவது சுமத்ராவிலிருந்து சோமாலியா நோக்கி நிலநடுக்கோட்டு பகுதியில் அது செல்லும் பொழுது இலங்கைக்கு நனைக்கும் மழையும் நமக்கு தூறலையும் கொடுக்கும். பொங்கல் நாளில் தூறல் தான், அது ஆங்காங்கே தான் தூரும், அவ்வளோதான். ஒரு முறை இது இருமுறை தான் தூரும். அடுத்தது இருபத்தி ஒன்று இருபத்தி மூன்றாம் தேதிக்குள்ளார மேலும் ஒரு முறை வந்து அடுத்த நிகழ்வு வந்து ஒரு தூரும். அடுத்தது இம்மாத இறுதி குடியரசு தினத்துக்கு அப்புறம் ஒரு முறை வந்து அந்த தூறல் சற்று கூடுதலாக இருக்கலாம், நினைக்கலாம், அது கொஞ்சம் கூடுதலாக இருக்கலாம். அதுவும் இந்த இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் உள் மாவட்டத்துக்கு தூறல் இருக்காது. கடலோர மாவட்டம், இலங்கையை ஒட்டிருக்கக்கூடிய பகுதி மற்றும் தென் மாவட்டத்தான் தூறுதல் இருக்கும். மாத இறுதியில் தான் உள் மாவட்டத்துக்கு தூறுதலோடு நனைக்கும் மழையோ வரும், முன்னேறி வரும். ஏன்னா அது வரைக்கும் குளிரலை இருந்து கொண்டிருக்கும்.
அடுத்தபடியாக இப்பொழுது உள்ள, அதாவது மலேசியாவிலிருந்து நம்முடைய மலேசிய தமிழர்கள், சிங்கப்பூர் தமிழர்கள் மற்றும் ஓமன், ஏமன் நாட்டு தமிழர்கள் எல்லாம் எங்களுக்கும் வானிலை அறிக்கை சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் தற்பொழுதுள்ள வானிலை அறிக்கை சுருக்கமாக சொல்கிறேன். இனிமேல் வரும் வரும் நாட்களிலே நிலநடுக்கோட்டு பகுதியில் தான் மழையானது இருக்கும். அதாவது சிங்கப்பூர் சிங்கப்பூர் வந்து நிலநடுக்கோட்டிலேயே இருக்குது. சிங்கப்பூர் நிலநடுக்கோட்டு பகுதியிலே இருக்குது. மலேசியாவோட தெற்கு பகுதி மற்றும் சுமத்ரா பகுதி, மாலத்தீவு பகுதி, இங்கே தான் மழை இருக்கும். தொடர்ந்து இந்த இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை வந்து செயலிழந்து கரை கடந்து செயலிழந்த பிறகு இனிமே வரும் நிகழ்வெல்லாம் சிங்கப்பூர், மலேசியாவின் தெற்கு பகுதி மற்றும் இலங்கைக்கு தெற்கே மாலத்தீவு, இங்கே தான் மழை இருந்து கொண்டிருக்கும். நல்ல மழை இருக்கும். சிங்கப்பூர்லாம் பொங்கல் வரைக்கும் நல்ல கனமழை இருக்கிறது. இன்றிலிருந்து மழை தொடர்ந்து விட்டு விட்டு இருந்து கொண்டே இருக்கும். சிங்கப்பூர், மலேசியாவோட தெற்கு பகுதியெல்லாம் தொடர்ந்து விட்டு விட்டு இருந்து கொண்டிருக்கும். பொங்கலுக்கு பிறகு மழையோட தீவிரம் சற்று குறையும். அதாவது இடை தற்பொழுது விட்டு விட்டு இடைவெளி குறைவான அளவில், இடைவெளி குறைவான, அதாவது மழை பெய்யும், விட்டு விட்டு மழை பெய்யும். இந்த மழையின் இடைவெளி சற்று குறைவாக இருக்கும். பிறகு பொங்கல் நேரத்தில் நாளொன்றுக்கு ஓரிரு முறை நல்ல மழை பெய்யும். ஆகவே மழையானது தற்பொழுது நான்கு ஐந்து நாட்களுக்கு சிங்கப்பூர், மலேசிய பகுதிகளில் தொடர்ந்து நல்ல மழை, கனமழையோ அல்லது மிதமான மழையோ அல்லது சற்று கனமழையோ இருந்து கொண்டே இருக்கும். விரிவான வானிலை அறிக்கை இரவு அனுப்புகிறேன். நன்றி. கோடை மழையில் எந்தவித மாற்றமும் இல்லை. வெப்பநிலை உயர்ந்ததும் பிப்ரவரியில் கோடை மழை, குளிர்கால பிப்ரவரி மழை, கோடை மழை மார்ச் ஏப்ரல் மே நிச்சயமாக இருக்கிறது. அதில் எந்தவித மாற்றமில்லை. விரிவாக வானிலை அறிக்கை இரவு சமர்ப்பிக்கிறேன். நன்றி.